வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெய்வீக காந்த ஆற்றலால் நாம் அனைவரும் உணர்வாலும் அன்பாலும் இணைந்திருப்போம். மனிதகுலம் உய்ய தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகான்கள், ஞானிகள், சித்தர் புருஷர்கள், அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் நினைவு கூர்வோம். அவ்வழிவாழ்ந்து குண்டலினி யோகம் என உயிர் உணர்த்திய ஆசான் அருள் தந்தை அவர்களை நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வேதாத்திரியத்தை உணர்வோடு உலகெங்கும் கொண்டு செல்லும் ஆசிரிய பெருமக்களுக்கு வேதம் குழுமம் தலை வணங்குகின்றது. நிகழ்வுக்கு வந்துள்ள அன்பர்கள் அனைவரையும் வேதம் குழுமம் அன்புடன் வரவேற்கின்றது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்களே, சிறிது நேரம் நாடி சுத்தி. உள்ளிழுக்கும் மூச்சை விட வெளிவிடும் மூச்சு அதிகமாக இருக்க வேண்டும். தண்டுவட சுத்தி. தலை நிமிர்ந்து முதுகு தண்டுவட நேராக அமர்த்தி தண்டுவட சுத்தி.
நினைவை புருவ மத்தியில் நிலைநிறுத்திக் கொள்வோம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீலனையை செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் எனைமறவா சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இடத்தூய்மை, சக்தி ஈர்ப்பு. மனம் விரிந்து கொள்ளட்டும். மனம் விரிந்து நாம் அமர்ந்திருக்கும் அறை முழுவதும், மேலும் விரிந்து இல்லம் முழுவதும், விரிந்து இல்லத்தை சுற்றிலும். இப்போ இந்த மனம் இல்லம் இல்லத்தை சுற்றிலும் முழுவதுமாக விரிந்து நிற்பதை மனமே உறுதி செய்ய வேண்டும். நாம் அமர்ந்துள்ள நம் இல்லம் முழுவதும் தூய தெய்வீக ஆற்றலே நிரம்பின.
தூய சக்தி அனைவரின் இல்லம் முழுவதும் நிரம்பி வழியட்டும், வழிகிறது. நீங்கள் அமர்ந்துள்ள உங்கள் இல்லம் முழுவதும் தூய தெய்வீக சக்தி நிரம்பி வழிகிறது. நாம் அமர்ந்துள்ள நம் இல்லம் முழுவதும் தூய தெய்வீக ஆற்றல் நிரம்பி வழிகிறது. இப்போ அதே உணர்வில் இந்த சக்தி களத்தை பாருங்க. இந்த சக்தி களம் என்பது பூமியை ஒட்டி களங்கங்கள் இருந்தாலும் அதற்கு அப்பால் அது தூய சக்தியாக நிரம்பி உள்ளது. நமது மனம் இப்பொழுது அந்த தூய சக்தியோடு தொடர்பில் உள்ளது. விரிந்து விரிந்து சக்திகள உணர்வு அப்படியே மூலாதாரத்திலிருந்து மேலெழும்பி துவாதசாங்கம், துவாதசாங்கத்திலிருந்து விரிந்த மனம் அந்த சக்தி களத்தோடு தொடர்பில் உள்ளது. இதெல்லாம் மனம் உறுதிப்படுத்தணும். இப்போ உங்க உச்சியில ஒரு அழுத்தம் கிடைச்சிருக்கும். ஒன்று இது மேலெழும்புவது, இன்னொன்று மேலிருந்து அழுத்துவது தூய சக்தி. ரெண்டும் கலக்க இடம் துரியம். துவாதசாங்கத்தின் வழியாக அது உள்ளழுத்தும். அதை உணர வேண்டும். அருட்பேராற்றல் அனைவரின் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும்.
அருட்பேர் ஆற்றல் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். இருவரையும் ஒரு சேரக் கண்டு நிறைவோடு மகிழ்வோடு வணங்கி நல் ஆசி பெற்றுக் கொள்வோம். அகக்காட்சியாக கொண்டு வாருங்கள். இவர்கள்தான் நமக்கு முன்வழி. ஆதி தொட்டு தாய் தந்தை வரை ஒரு தொடர்பு, அதன் மூலமாகவே நாம். அதனால் அவர்களை மனதார வணங்கி எந்த வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் அந்த பக்கம் வைத்துவிட்டு அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், நிறைவோடு மகிழ்வோடு ஆசான் அவர்களை நினைவுக்கு கொண்டு வருகிறோம். ஒரு உணர்வை கொடுக்கணும், நன்றி உணர்வு. தெய்வ ஆற்றலை நம்முள் காட்டி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு திசை மாற்றத்தை கொடுப்பவர் தான் குரு, இறை வழியை காண்பித்தவர். அந்த நன்றி உணர்வோடு ஆசான் அவர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கும் பறந்து நிற்கும், விரிந்து நிற்கும் ரெண்டு களம் இருக்கு இந்த நம்ம உடலுக்குள்ளேயும் உடலுக்கு வெளியேயும். ஒன்று சக்தி களம், இயக்க களம். இந்த இயக்க களம் எங்கு இயங்குகிறது என்று சொன்னால் சிவகளத்தில். அப்போ சிவசக்தி மையம்தான் இந்த பிரபஞ்சத்தில். அப்பால் இருப்பதுதான் சிவமயம். அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது சிவசக்தி. அதை அப்படியே நினைவு கொள்ளுங்க. அப்ப எங்கு இல்ல? எல்லா இடத்துலயும் இருக்குது. என்னுள்ளும் ஊடுருவி இயங்குகிறது. இப்ப இந்த உடல் எங்க இருக்குன்னு பாருங்க. பிரபஞ்சத்தினுடைய மைய புள்ளியாக பாவனை செய்து கொள்ளுங்க. இந்த மனம் என்று சொல்லக்கூடிய காந்த அலை இந்த மகா பிரபஞ்சத்தோடு தொடர்பிலே உள்ளது. உங்களுடைய மனம் விரிந்து பார்க்கட்டும். அத எல்லா திசைகளிலும் விரியுங்க. சக்தி களம். சக்தி களத்துல உள் உள்ளாக இருப்பது சிவம். சிவமும் சக்தியும் இணைந்த ஒரு களத்தில் தான் நாம் இப்பொழுது இருக்கிறோம். அது நம்மளோடு ஊடுருவி ஒரு செல்லை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அணுக்களின் கூட்டு, அதுல ஒரு கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்கும். அந்த கணுக்கு அந்த அணுக்களில ஒரு அணுவை எடுத்து ஆராய்ச்சி செய்தோம் என்று சொன்னா ஒன்று சக்தி சுழற்சி இருக்கும், அதனுடைய மையப்பகுதியில் சிவம் இருக்கும். நமது உடல்ல அறுபத்தஞ்சு லட்சம் கோடி செல்கள் இருக்கிறதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. அப்ப அறுபத்தஞ்சு லட்சம் கோடி செல்களிலும் அது சக்தி மையமாகவும் உள்ளது, சிவமயமாகவும் உள்ளது. அப்போ இந்த பிரபஞ்சம் என்பதே சிவசக்தி இயக்கம். இப்ப மனதால் விரித்து இந்த சிவசக்தி இயக்கத்தோடு கரைந்து நிற்கிறோம் அல்லது இணைந்து நிற்கின்றோம். இந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி மைன்யூட் ஆர்கனிசம் நான். மைன்யூட் ஆர்கனிசம், மிகச்சிறிய சிறிய ஒரு இயக்கம், that is minute organism. ஆனா இது இந்த மகா பிரபஞ்சத்தோடு தொடர்பில் உள்ளது. அது மட்டுமல்ல, இந்த மகா பிரபஞ்சத்தின் தோற்ற ரகசியம் அனைத்தையும் உள்ளடக்கியது இது. இந்த மைன்யூட் ஆர்கனிசம் இந்த பிரபஞ்சத்தின் தோற்ற ரகசியங்கள் அனைத்தையும் உள்ளடக்கி உள்ளது. நான் என்பது புறமணம் பெற்ற அனுபவங்கள், அதை தள்ளிடுவோம், வேண்டாம். அகமனம் என்பது இந்த மகா பிரபஞ்சத்தின் சிவசக்தி இயக்கத்தின் பேரண்ட ரகசியங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது.
பிரபஞ்ச தோற்ற ரகசியங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு நிலையே நான். இப்போ இந்த சிவசக்தி என்பது ஒரு கோல வடிவு, அதை சக்தி களம்னு சொல்றோம். அதற்கு அப்பால எல்லையற்று நிற்பது சிவகலம். அப்ப அதையும் பாவனை பண்ணுங்க. அங்கு இயக்கம் இல்லை, நம்ம அங்க போனாலும் இயக்கம் இருக்காது. ஆனால் மனதால நீங்க பாவித்துக் கொள்ள வேண்டும், இந்த சிவசக்தி இயக்கத்தை தாண்டி அப்பால் நிற்பது சிவம். அங்கு சக்தி உள்ளடக்கமாக இருக்கும். அங்கேயும் சிவசக்தி தான். இங்க சக்தி களத்துல சிவன் உள்ளடக்கம், அங்கு சிவகளத்துல சக்தி உள்ளடக்கம். இந்த பிரபஞ்சத்துல என்ன தோற்றங்கள் இருக்குதோ அது அனைத்தும் அங்கு மறைபொருளாக இருக்கும். அத மனசால பாவிக்கிறோம். பாவிப்பது மட்டுமல்ல, அதுதான் உண்மை இயக்கம். நான் மிக பெரியவன், ஆற்றல் கொண்டவன், இந்த மகா பிரபஞ்சத்தின் ரகசியங்களை உள்ளடக்கியவன். விஸ்வரூப தரிசனத்திற்கு அப்பால் உள்ள தரிசனம். நான் என்பது ஒரு தனித்து இயக்கம் அல்ல. பிரபஞ்ச களம், அதன் மைய புள்ளியாக நான். அப்படியே பாவனை பண்ணுங்க. நம்மளை சுற்றி கோடான கோடி நட்சத்திரங்கள். காந்தம் எனும் மிகப்பெரிய பேராற்றலால் நான் அனைத்தோடும் ஊடுருவி இணைந்து இருக்கின்றேன். என்னிலிருந்து விரியும் காந்தம் இந்த மகா பிரபஞ்சத்தில் அனைத்துள்ளும் ஊடுருவி அப்பால் நிற்கும் சிவத்தையும் உணரக்கூடிய ஆற்றலாக விரிந்து நிற்கின்றேன் நான்.
இதுதான் உண்மை நிலை. இதை மனசால பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உண்மை நிகழ்வு. மனம் மாயையில் சிக்கும் பொழுது அதை மறைத்து விடுகிறது. உண்மை நிலை மறைந்து விடுகிறது. இந்த உண்மை நிலையை அப்பொழுது அப்பொழுது உணர்வாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைவு செய்து கொள்வோம். மனதால் ஒடுங்கி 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 துரியம். உடல் உணர்வுக்கு வருவோம். இப்போ உடல் உணர்வுக்கு வந்தாலும் நாம சென்று வந்த நிலைதான் உண்மை நிலை. அது மீண்டும் அப்படியே மனசால பாவித்து பாருங்க. சுத்தி சக்திகளம், அதற்கு அப்பால் சிவகலம், இணைந்தே இருக்கிறோம். அதனாலதான் காலங்கள் கழிந்தாலும் பிறவிகள் கழிந்தாலும் வினைப்பயன் தொடர்ந்து கொண்டே இருப்பதற்கும் அதற்கேற்ற ஒரு விளைவை ஏற்றுக்கொள்வதற்கும் இதுதான் காரணம். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. மகிழ்ச்சி சொல்றாங்க, செயலுக்கேற்ற விளைவு. செயல் நீயாக இருக்கும் பொழுது விளைவு இறைவனாக இருக்கிறான். எவ்வாறு இருக்கிறான்? நம்மோடு தொடர்பிலேயே இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த உணர்வை வைத்துக் கொள்ளுவோம். வாழ்க வளமுடன். உடல் உணர்வு.
அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏரிகுளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரிகுளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓ சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன் அன்பர்களே. இப்ப நான் தவத்தை எடுத்தேன். நான் ஒரு வித்தியாசமா எடுத்த மாதிரி தெரியும். நான் எதுக்காக எடுத்தேன்னா, நான் முதலே குறிப்பிட்டது போல இது கொஞ்ச நேரம் எடுத்தேன். நான் ஷார்ட்டா தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டேன். ஏன்னா நீங்க மற்ற நேரங்களில் சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி நீங்க பாவனை செய்தாலே போதும், நிகழ்வது எல்லாரும் நிகழ்வது எல்லாமே சிறப்பாக அமையும். நீங்க சும்மா இருக்கும்போது பாவனை செஞ்சிட்டீங்கனாலே போதும், நிகழ்வது எல்லாமே சிறப்பாக அமையும் என்பதுதான் உண்மைங்க. அதனால அன்பர்களே, நீங்க தவம் ஏற்றக்கூடியவர்கள் எனக்கு இருபது நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொன்னா நல்லது. பத்து நிமிஷம் இருக்குன்னு சொன்னா நல்லது. இல்ல நான் ஒரு மணி நேரம் இருக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னாலும் மிகவும் நல்லது. ஆனால் நேரம் கிடைக்கவில்லை என்பவர்கள் ஒரு அலுவலகத்தில் அமர்ந்து கொஞ்சம் இடத்தூய்மை மட்டும் செஞ்சுட்டு இடத்தூய்மை மட்டும் செஞ்சுட்டு ஒரு நிமிடம் நான் சக்திகளம் சிவகளம் போதும் பாவிக்கணும். கண்ணை மூடி ஒரு நிமிடம் கூட வேண்டாமே, சம் செகண்ட்ஸ் தான். நான் சக்திகளும் சிவகளும் மூணு செகண்ட்ஸ் தான் எடுத்து. இந்த மூணு செகண்ட் பாவனை பண்ணாலே போதுமானது. பட் பர்ஃபெக்டா இருக்கணும், அவ்வளவு. இட தூய்மை நீங்க, ஏன்னா நீங்க இருந்து இருந்து பழகுனதுனால இடம் வந்து தூய்மை அடைஞ்சிருக்கும். அதனால அதை பற்றி கவலை இருக்காது. அதனால இந்த மாதிரி நம்ம ஒரு யோகி பிராக்டிஸ்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி தவம் செய்து பழகி கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு.